வல்லமைகள் விழிமலர்த்தும் கார்த்திகை நாள். வல்லமைகள் விழிமலர்த்தும் கார்த்திகை நாள். வற்றாத ஊற்றாய் விழி சிந்தி வழியும். கொற்ற குடை நிழலில் வற்றி வெளியான குளமாய் எம்மனம் காயும். பற்றி எரியும் வயிற்றோடு பெற்றவரும் உற்றவரும் நெற்றி திலகமென நின்றுவிட்டு போனவரை நினைந்துருகி அற்றத்தோடுறையும் அந்திப் பொழுதில். வற்றாத ஊற்றாய் விழி சிந்தி வழியும் கொற்ற குடை நிழலில் வற்றி வெளியான குளமாய் எம் மனம் காயும். பற்றி எரியும் வயிற்றோடு பெற்றவரும் உற்றவரும் நெற்றி திலகமென நின்றுவிட்டு போனவரை நினைந்துருகி அற்றத்தோடுறையும் அந்திப் பொழுதில். இம்முறையும் மின்னல் கண் பறிக்க மிளிரும் ஒளி எங்கென்று தேடி அலைந்து பூத்தூவிச் சுடரேற்ற புறப்படும் வேளை இது. இம்முறையும் மின்னல் கண்பறிக்க மிளிரும் ஒளி எங்கென்று தேடியலைந்து பூத்தூவி சுடரேற்ற புறப்படும் வேளை இது. அற்புதங்கள் அணிவகுத்த ஆணிவேரின் அயல் வந்து பொற்பதங்கள் பணிந்து பாடி பரவி சொற்பதங்களால் சுமை போக்க முடியாமல் விற்புருவ விழி சிந்தி தேம்பி அற்பமாய் அழியும் ஆத்ம வேளை. அற்புதங்கள் அணிவகுத்த ஆணிவேரின் அயல் வந்து பொற்பதங்கள் பணிந்து பாடி பரவி சொற்பதங்களால் சுமை போக்க முடியாமல் விற்புருவ விழி சிந்தி தேம்பி அற்பமாய் அழியும் ஆத்ம வேளை. எங்கே போயினர் எங்கள் செல்வங்கள்? தங்க நிலவுகளின் தங்கிடம்தான் எங்கே? துங்க மாமணி தீவின் துருவங்கள் எங்களுக்கில்லையென்றான போதிலும் வங்கம் பெருகி எங்கள் மனங்களை இங்கே உலைத்திட உங்கள் வாசலில் என் சொல்லி பூசிப்போம். எங்கே போயினர் எங்கள் செல்வங்கள்? தங்க நிலவுகளின் தங்கிடம்தான் எங்கே? துங்கமாமணி தீவின் துருவங்கள் எங்களுக்கில்லையென்றான போதிலும் வங்கம் பெருகி எங்கள் மனங்களை இங்கே உலைத்திட உங்கள் வாசலில் என் சொல்லி பூஜிப்போம். பொய்த்திட்டா கனவு போனாலும் தொடர்வோம் பயணமென்று நம்பி உயிர் நீத்தீர். துரோகித்தோம், துணை வராமல் இடை நின்றோம், தீரத்தின் வீச்சை தீயிலிட்டு திசை மறந்தோம். பொய்த்திட்டா கனவு போனாலும் தொடர்வோம் பயணமென்று நம்பி உயிர் நீத்தீர். துரோகித்தோம், துணை வராமல் இடை நின்றோம், தீரத்தின் வீச்சை தீயிலிட்டு திசை மறந்தோம்.
பக்கத்தில் இருந்து பார்த்த எங்களுக்கே துக்கம் புரியாவிடின் தூர பறவைகள் உம் கனவை யார் அறிவார்? காலநதி பிரவாகம் கரைத்திடுமா கனவுகளை? கோலங்கள் அழிந்த குல நிலத்தின் திக்கெல்லாம் குயிலோசை கேளாதோர் புயலோலம் செய்கின்றார். பக்கத்தில் இருந்து பார்த்த எங்களுக்கே துக்கம் புரியாவிடின் தூர பறவைகள் உம் கனவை யார் அறிவார்? காலநதி பிரவாகம் கரைத்திடுமா கனவுகளை? கோலங்கள் அழிந்த குல நிலத்தின் திக்கெல்லாம் குயிலோசை கேளாதோர் புயலோலம் செய்கின்றார். புன்னகையை அறியாதார் புதுப்பாடம் மீட்டுகிறார். சுட்டெரிக்கும் சுவாலையிலே சுகங்கண்டு நிமிர்ந்த சொந்தங்களே, புன்னகையை அறியாதார் புது பாடல் மீட்டுகிறார். சுட்டெரிக்கும் சுவாலையிலே சுகங்கண்டு நிமிர்ந்த சொந்தங்களே, சொத்தாகி இருந்தவம் சுந்தர தமிழ் கதிர்கள் வந்தாரை வாழ வைக்க வாயார பணி செய்த இந்த மண்ணின் நாயகர்கள் வெந்த பொழுதுகளை வாங்கி சிந்தையெல்லாம் நொந்து நொந்து துடிக்கின்றோம். சொத்தாகி இருந்தவம் சுந்தர தமிழ் கதிர்கள் வந்தாரை வாழ வைக்க வாயார பணி செய்த இந்த மண்ணின் நாயகர்கள் வெந்த பொழுதுகளை வாங்கி சிந்தையெல்லாம் நொந்து நொந்து துடிக்கின்றோம். இட்ட சொல்லுக்கு விட்ட சரங்களென தொட்ட இடமெல்லாம் துயர் சுமந்து பயணித்தீர். பட்ட பாடுகளும் பாங்கிழந்த பெருந்துயரும் நட்ட மரமாகி நன்கிழந்து நிழல் பரப்ப எட்டி நடைபோட்டு விடுதலையை அவாவி விட்டு கொட்டி கிடக்கின்ற குறையில்லா முத்துகளாய் பட்டி தொட்டியெல்லாம் பரவி கிடக்கின்ற பேராள குழந்தைகளே, இட்ட சொல்லுக்கு விட்ட சரங்களென தொட்ட இடமெல்லாம் துயர் சுமந்து பயணித்தீர். பட்ட பாடுகளும் பாங்கிழந்த பெருந்துயரும் நட்ட மரமாகி நன்கெழுந்து நிழல் வரப்ப எட்டி நடைபோட்டு விடுதலையை அவாவி விட்டு கொட்டி கிடக்கின்ற குறையில்லா முத்துக்களாய் பட்டி தொட்டியெல்லாம் பரவி கிடக்கின்ற பேராள குழந்தைகளே, தாலாட்டில் விழிதூங்க தயவோடு அணைத்திருந்த பாலூட்டும் தாய்மாரும் தோள் சுமந்த தந்தையரும் துணிவு தந்த குருமாரும் தொடர்ந்து வந்து கூட நின்ற தோழர்களும் தோழியரும் எழுவானில் திசையுற்று ஏங்கி தவித்து கொழுநிழல் இல்லை என்ற குறையோடு மனம் வேகி அழுகின்றார் இங்கு. தாலாட்டில் விழிதூங்க தயவோடு அணைத்திருந்த பாலூட்டும் தாய்மாரும் தோள் சுமந்த தந்தையரும் துணிவு தந்த குருமாரும் தொடர்ந்து வந்து கூட நின்ற தோழர்களும் தோழியரும் எழுவானில் திசையுற்று ஏங்கி தவித்து கொழு நிழல் இல்லை என்ற குறையோடு மனம் வேகி அழுகின்றார் இங்கு. திசை மறந்த தீரர்கள் பலராய் இங்கெழுந்து தேசிய கனவு வெல்ல கைலாயம் போவதாய் கதையளக்கின்றார்கள். உங்கள் உயிர்களில் திரி போட்டு குளிர் காயும் திங்களென பெயரிட்ட மாரீசர் கூட்டம் ஒன்று எங்கள் விடுதலையை, சுதந்திரத்தை, மண்ணை, மரபை, மகத்தான ஜீவிதத்தை பொங்கல் வைத்து போட்டுடைத்து நிற்கின்றார்.
திசை மறந்த தீரர்கள் பலராய் இங்கிருந்து தேசிய கனவு வெல்ல கைலாயம் போவதாய் கதை அளக்கின்றார்கள். உங்கள் உயிர்களில் திரிபோட்டு குளிர்காயும் திங்களென பெயரிட்ட மாரீசர் கூட்டம் ஒன்று எங்கள் விடுதலையை, சுதந்திரத்தை, மண்ணை, மரபை, மகத்தான ஜீவிதத்தை பொங்கல் வைத்து போட்டுடைத்து நிற்கின்றார். ஏதிலி கூட்டமாய் ஏய்க்கும் யாவர்க்கும் நீதியின்றி நடுங்கி நெறிந்து குறுகி நிற்கின்றோம். ஏதிலி கூட்டமாய் ஏய்க்கும் யாவர்க்கும் நீதியின்றி நடுங்கி நெறிந்து நக்குருகி நிற்கின்றோம். ஆதவன் தரா வெளிச்சத்தையா இந்த பாதகர்கள் தந்திடுவார்? ஆதவன் தரா வெளிச்சத்தையா இந்த பாதகர்கள் தந்திடுவார்? எல்லாம் இழந்தான இல்லை என்ற மலை விளிம்பில் தொல்லைகள் துரத்தி வர துடித்தபடி வல்லமைகள் உங்களை நாம் இம்முறையும் தொழுகின்றோம். எல்லாம் இழந்தான இல்லை என்ற மலை விளிம்பில் தொல்லைகள் துரத்தி வர துடித்தபடி வல்லமைகள் உங்களை நாம் இம்முறையும் தொழுகின்றோம். நிறம் மாறா காலம் நாளையும் தொடருமெனில், நிறம் மாறா காலம் நாளையும் தொடருமெனில் மறுபடியும் சந்திப்போம். உங்களுக்கும் அஞ்சலிகள். மறுபடியும் சந்திப்போம். உங்களுக்கும் அஞ்சலிகள்.